தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மௌலானா மௌலவி அக்பர் பாஷா மன்பை ஹஜரத் அவர்கள், துணை செயலாளர் மாவட்ட உலமா சபை அவர்களுக்கு சபையின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகின்றது. துண்டை போத்துங்க.
சொல்லிடுறேனே.
நன்றி.
அல்ஹம்துலில்லா, ராமநாதபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சார்பிலே நடந்த மீலாது விழா மற்றும் சமய நல்லிணக்க விழாவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மழை இல்லாமல் காத்து தந்த அவனுக்கு முதலிலே நன்றியை சொல் சொல்லிக்கொண்டு தலைமை வகித்த உலமா பெருமக்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய வரவேற்புரை வழங்கிய உலமா பெருமக்களுக்கும் சிறப்புரையாற்றிய எங்களுடைய ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்த அனைவர்களுக்கும் குறிப்பாக மஹல்லாவிலிருந்து அழைத்து வந்த உலமா பெருமக்களுக்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் மற்றும் துஆ செய்யக்கூடிய சையது ஃபாரூக் அரூசி அவர்களுக்கும் நேரத்தின் அருமை கருதி அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கு ராமநாதபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சார்பிலே அதிகம் அதிகமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலை.